வணக்கம். மாம்பழம்பட்டு கிராமத்தில் நண்பர் பிரதீப் மூன்றாம் ஆண்டு நினைவஞ்சலியொட்டி இரத்த தான முகாம். விழுப்புரம் மாவட்டம் காணை ஒன்றியம் மாம்பழம்பட்டு கிராமத்தில் வசித்து வரும் ரவி வளர்மதி இவர்களின் இளைய மகன் பிரதீப் மூன்றாம் ஆண்டு நினைவஞ்சலி தினத்தை முன்னிட்டு சுமார் நாற்பதுக்கும் மேற்பட்ட அவரது நண்பர்கள் சார்பாக மாம்பழம்பட்டு அரசு மேல்நிலைப் பள்ளியில் இரத்த தான முகாம் நிகழ்வில் குருதி கொடை அளித்தனர். இதில் நண்பர் பிரதீப் நினைவு தினமாக இன்று இரத்த தானம் செய்வதில் எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது என கூறினார்கள். மேலும் காணை வட்டார மருத்துவ அலுவலர் வாசுகி அவர்கள், காணை மருத்துவ அலுவலர், முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனை மற்றும் மருத்துவக் கல்லூரி இரத்த வங்கி அலுவலர்கள், சுகாதார ஆய்வாளர், மாம்பழம்பட்டு கிராம சுகாதார செவிலியர் மற்றும் சுகாதார பணியாளர்கள் கலந்து கொண்டனர். மறைந்த பிரதீப் அவர்களுடைய பெற்றோர்கள் இரத்த தானம் வழங்கிய அனைவருக்கும் சான்றுகளை வழங்கினார்கள். விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் ஆ தண்டபாணி, மாம்பழம்பட்டு.
இதை பண்ணிகிட்டு இருக்கோம். இது வந்து வருஷம் வருஷம் நாங்கள் வந்து இந்த கேம்பை பண்ணிகிட்டு இருக்கோம். ஒரு ஐம்பது பேர் அறுபது பேர் ரத்தம் கொடுத்துட்டு இருக்கோம். பிரதீப் வந்து இல்லைன்றத விட்டுட்டு பிரதீப்பால் ஒரு பத்து பேர் நல்லா இருக்காங்க அப்படின்றதுக்காக இந்த விஷயத்தை பண்ணுறோம். இந்த ரத்தம் நம்ம கொடுக்கோம். இது வந்து பிரதீப் மூலிமா ஒரு பத்து பேருக்கு போய் சேருது, அதனால ஒரு பத்து பேர் இருக்காங்க, அது மூலிமா பிரதீப் இருக்கான் அப்படின்றத நாங்கள் எல்லாரும் ஏற்றுக்கிறோம். இது வந்து வருஷம் வருஷம் நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். வருஷம் வருஷம் பண்ணிகிட்டு இருக்கோம். இது வந்து பிரதீப்போட என் தம்பின்றதை தவிர்த்து அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வந்து இதை பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வந்து பண்ண இது வந்து மூணு வருஷமாக எடுத்து பண்ணுறது சந்துரு தான், அவனோட நண்பன், அதனால அவன் எடுத்து பண்ணிகிட்டு இருக்கான். என் தம்பின்றது நான் பண்ணுறது வேற, அதோட அவன் ஃப்ரெண்டாக ஒரு நண்பனாக அவன் எடுத்து மூணு வருஷமாக இதை பண்ணிகிட்டு இருக்கான். அதுமாரி நம்ம விழுப்புரத்தை சுற்றி உள்ள நண்பர்கள் எல்லாரும் நம்ம கூட்டம்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து தூரத்துல இருந்தும் சரி பக்கத்துல இருந்தும் சரி வந்து ரத்தம் கொடுத்துட்டு போகிறாங்க. அவங்க எல்லாருக்கும் ஒரு பெரிய நன்றி. வருஷம் வருஷம் நாங்கள் பண்ணுவோம். எங்களை பார்த்து எங்களை மாரி நீங்களும் நிறைய நிறைய பேர் பண்ணணும். ஒருத்தவன் போயிட்டான் அப்படின்றதுக்கோசம் இருக்கிறவங்கள பார்த்து நல்லா பார்த்துக்கணுன்றது ஒரு எண்ணத்தோட எல்லாரும் இந்த மாதிரி பண்ணுங்க.
இன்னைக்கு எத்தனை பேர் பண்றீங்க?
நீங்கள் வந்து ஒரு ஐம்பது பேர் பண்ணிட்டு இருக்கோம். வருஷம் வருஷம் பண்ணுவோம். இது ஐம்பது அறுபது ஆகும், அறுபது எழுபது ஆகும், எழுபது எண்பது ஆகும், எண்பது நூறு ஆகும். இது வந்து ஒரு பெரிய இதாக பண்ணிட்டு இருக்கோம். எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க.
Yeah.